ஒரு பக்கம் வைகை புயல் vadivelu வந்து பார்த்தீங்கன்னா மாமன்னன் படத்துக்கு அப்புறம் அவரை எல்லாரும் சீரியஸ் கதாபாத்திரத்துக்கே கூப்பிட்டாங்க. ஆனாலும் அவர் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன் தான் வந்து மீண்டும் ஒரு காமெடி ஜாம்பவானாக தான் வலம் வரணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா vadivelu காமெடியாக நடித்த பல படங்களே ஓடாமல் போயிடுச்சு கடைசி காலத்தில். கடைசியாக வந்த தெனாலிராமன், எலி, விஷால் கூட நடித்த சுராஜ் இயக்கத்தில் வெளிவந்த கத்தி சண்டை, மெர்சல், இது மாதிரி பல படங்களில் வடிவேலோட காமெடி சுத்தமாக எடுபடவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆனாலும் கூட இப்போ ஒரு படம் வரப்போகுது. அந்த படம் தன்னை ஒரு தலைநகரம், வின்னர், கிரி இதில் எப்படி சிலிந்து விழுந்து சிரிக்க வச்சாரோ மருதமலை, அந்த மாதிரியான பழைய வடிவேலுவை இதில் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் sundar c. Sundar C அவர்கள் ஆடியன்ஸ் பல்ஸை கரெக்டாக பிடிச்சு அடிப்பார். ஸோ அதை தான் இந்த கேங்கர்ஸ் படத்துலையும் பண்ணியிருக்காராம். கேங்கர்ஸ் படத்தில் வடிவேலோட பல கெட்டப்கள், பல காமெடிகள் தெறிக்க விடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் பாசிட்டிவாக போயிருந்தாலும் கூட வடிவேலுவை பற்றின சர்ச்சைகளுக்கு மட்டும் பஞ்சமே இல்லாமல் இருக்குது. அண்மையில் நடிகை sona அவர்கள் பார்த்தீங்கன்னா வடிவேலுவை பற்றி கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுருக்காங்க. அவங்க அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, பிச்சை எடுத்தால் கூட vadivelu கூட நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடேங்கப்பா, அப்புறம் என்னதான் பிரச்சனை அப்படின்னா, குசேலன் படத்துக்கு அப்புறம் vadivelu sir கூட நடிக்கிறதுக்கு எனக்கு பதினாறு படங்கள் வாய்ப்பு வந்துச்சு. கோடி ரூபாய் கொடுத்தா கூட எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டேன். பிச்சை எடுத்து கூட சாப்பிடணும் தவிர vadivelu படத்தில் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிட்டேன். vadivelu sir பற்றி பேசுகிற அளவுக்கு அவரே முதல்ல ஒர்த்து கிடையாது. நான் அவர் கூட எந்த படத்துலையும் இனிமே நடிக்க விரும்பலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. vadivelu sir பற்றி வேறு யார்கிட்டையாவது என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேளுங்களேன் இன்டர்வியூவில், நிறைய பேர் கழுவி கழுவி தான் ஊற்றுவாங்க. ஸோ அதையே நானும் பண்ணவேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வடிவேலு பற்றின கேள்வியெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க அப்படின்னு அவ்வளவு கோபத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப கடுமையான விமர்சனங்களை vadivelu வச்சுருக்காங்க. ஸோ வடிவேலுக்கு ஒரு பக்கம் கேங்கர்ஸ் படம் நல்லா வந்திருக்குங்கிற பாசிட்டிவிட்டியும், இந்த பக்கம் sona மாதிரியான ஒரு பிரபலங்கள் இப்படி வந்து கழுவி ஊற்றுறாங்களே அப்படிங்கிற நெகட்டிவிட்டி இருக்குது. நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.